கவிப்பித்தனை பொறுத்த வரைக்கும் சாவடி அப்படின்னு ஒரு சிறுகதை தொகுப்பின் வழியாகத்தான் எனக்கு அறிமுகம். அதுக்கு முன்னாடி அவர் எழுதின ஒரு கதையை கூட நான் படிச்சதில்லை. இதுவும் ஒரு நிர்பந்தத்தின் காரணமாக தமிழ் இந்துல ரிவ்யூ எழுதுறதுக்காக அப்போ என்னுடைய நண்பர் தா ராஜன் வந்து அந்த புத்தகத்தை கொடுத்தார். முதல் கதையை படிக்கும்போதே இப்படி ஒரு எழுத்து இந்த மாவட்டத்துல ஒருத்தரால எழுதப்படுது அப்படிங்கிறத நான் இது வரைக்கும் கவனிக்க தவறிட்ட அந்த குற்ற உணர்ச்சி வந்து, ஏன்னா என்னுடைய மாவட்டமும் வடார்காடு தான். பிரிக்கப்படாத திருவண்ணாமலை, வேலூர் இந்த ரெண்டு மாவட்டத்தையும் முன்னாடி வந்து வடார்காடு என்ற ஒரே மாவட்டமாக அடிச்சது எல்லாருக்குமே தெரியும். இந்த பகுதியில ஒரு வட்டாரம் சார்ந்த எழுத்து அந்த அளவுக்கு செல்வாக்கு மிக்கதா வளரல அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். ஆக்சுவலா நிறைய எழுத்தாளர்கள் இருந்திருக்கிறாங்க. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஒரு சில எழுத்தாளர்களை என்னால் பட்டியல் போட முடியும். ஆஹ் இப்ப தேடி பார்க்கும்போது சாவி மாம்பாக்கத்துல பிறந்திருக்கிறாரு, மூவா திருப்பத்தூர், சார்வாகன் வேலூர், இந்த மாதிரி மூத்த எழுத்தாளர்கள் பல பேர் வடார்காடு மாவட்டத்துல இருந்ததாலும் கூட அந்த மண்ணுக்கும் அவங்களுடைய எழுத்துக்கும் பெரிய தொடர்பு இருந்ததா பார்க்க முடியல. இப்படிப்பட்ட ஒரு சூழல்ல தான் எனக்கு கவிப்பித்தனுடைய எழுத்து வந்து அறிமுகமாகுது. இந்த வடார்காடு மொழியை பொறுத்த வரைக்கும் சென்னையில பேசக்கூடிய அந்த மொழிக்கு ஏறக்குறைய நெருக்கமாக இருக்கக்கூடிய ஒரு மொழி. அந்த பக்கம் இருக்கக்கூடிய தென்னார்காடு, அதாவது நடுநாட்டு மொழிக்கும் கொஞ்சம் உடன்பட்டு போகக்கூடிய ஒரு மொழி தான் இந்த வடார்காடு வட்டார மொழி. இவ்வளோ பெரிய மாவட்டம், ஆனா பெரிய இலக்கியவாதிகள் வந்து இந்த பகுதியில உருவாகலை அப்படிங்கிற வருத்தம் எனக்கு எப்பவுமே உண்டு. என்னன்னா வறட்சி, பெரிய நதிகள் கிடையாது. பொன்னையாறு, பாலாறு, சேயாறு இப்படி பல நதிகள் இருந்தாலும் கூட தண்ணி வந்து ரொம்ப குறைவான நாட்கள்ல மட்டும்தான் அங்க வரும். இப்போ ரொம்ப வர வர குறைஞ்சிக்கிட்டே வருதெல்லாம் நீங்க வந்து பார்க்கலாம். இப்ப தொழில் சார்ந்த வளர்ச்சியும் பெரிதாக இல்லாத மாவட்டங்கள் இது. அதே சமயத்துல இலக்கியத்திலையும் அந்த வறட்சி இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இல்ல இப்பதான் நம்பிக்கை தரும்படியாக நிறைய எழுத்தாளர்கள், புனைகதை ஆசிரியர்கள், கவிஞர்கள் இந்த மாவட்டத்துல உருவாகி வராங்க. இல்ல ஔவையார் வந்து புறநானூறுல ஒரு ஒரு பாட்டு ஒன்று பாடியிருப்பாங்க. ஆக்சுவலா அதியமான எதிர்த்து படையெடுத்து வரும்போது ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, எம்முளும் உளனொரு பொருணன் அப்படின்னு ஒரு வார்த்தையை அவங்க பயன்படுத்துவாங்க. ஆக்சுவலா ஒரு அடியை. அந்த மாதிரி இப்போ வட்டார எழுத்து அப்படின்னாலே நீங்க திருநெல்வேலி, கரிசல், நாஞ்சில் நாடு, அதுக்கப்புறம் கொஞ்சம் மதுரை, கொங்கு தமிழ், இப்படிதான் நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். பொன்குமார் வட்டாரம் சார்ந்து நிறைய தொகுப்புகளை தொகுத்துட்டே இருக்காரு. ஆனா இந்த வடார்காடு வட்டாரம் சார்ந்து இன்னும் தொகுப்பு வரலன்னு தான் நினைக்கிறேன் நான். ஏன்னா அந்த அளவுக்கு இலக்கிய வறட்சியும் ஆஹ் கல்வியிலையும் பெரிய வர வளர்ச்சியெல்லாம் இந்த மாவட்டத்துல இல்லை அப்படிங்கிறத பார்க்கலாம். ஒவ்வொரு தடவையும் அந்த பிளஸ் டூ ரிசல்ட் போடும்போதெல்லாம் கடைசி இடத்துல முட்டிக்கிட்டு இருக்கிறத பார்க்கலாம் நீங்க வடார்காடு. இப்போ இலக்கிய வ வறட்சி மிகுந்த இந்த ஒரு மாவட்டத்துல அஹ் இன்னைக்கு இன்னைக்கு விட்டுருங்க, இன்னைக்கு நிறைய நம்பிக்கை தரும் எழுத்தாளர்கள் உருவாக்கிட்டு இருக்காங்க. அப்படி ஒரு நம்பிக்கையுடைய விதையாகத்தான் நான் இவருடைய அந்த சாவடி தொகுப்பை வந்து பார்த்தேன். அச்சு அசலாக வடார்காடு மொழி. எனக்கும் கிராமத்துக்குமான ஒரு தொடர்பு வந்து இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வரைக்கும் இருந்தது. இப்போ தொழிலுக்காக நகரத்துக்கு வந்ததுக்கு அப்புறம் என்னுடைய மொழி வந்து மாறிடுச்சு. ஆனால் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேசின என்னுடைய அசலான மொழி, அந்த மொழியில ஒரு ஒரு படைப்பாளி ஒரு வார்த்தையை கூட மாத்தாம ரொம்ப நெருக்கமாக எழுதியிருந்தது அந்த சாவடி தொகுப்புல நான் பார்த்தேன். அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக அவருடைய எழுத்துக்களை வாசிக்க ஆரம்பிச்சு ஈமம் நாவல், அதுக்கப்புறம் அந்த சேங்கை, ஒட்டுமொத்தமாக வந்த கவிப்பித்தனுடைய கதைகள், இது எல்லாத்தையும் தொகுத்து பார்க்கும்போது தென் தமிழகத்துல ஒரு ஐக்கானாக இருக்கக்கூடிய வட்டார எழுத்தருடைய அடையாளமாக இருக்கக்கூடிய கி ராஜநாராயணுக்கு இணையாக ஒரு எழுத்தை வடார்காடு வட்டார மொழியில கவிப்பித்தன் எழுதி வருவதாக நான் கருதுகிறேன். ஆஹ் இது எப்படி அப்படின்னா, கி ராஜநாராயணனை பொறுத்த வரைக்கும் அவர் எழுதுனதை விட தொகுத்தது தான் அதிகம். ஓகேங்களா? அந்த பகுதியில் இருக்கக்கூடிய பாலியல் கதைகள், நாட்டுப்புற கதைகள், இந்த மாதிரி வெவ்வேறு விதமான கதைகளை தொகுத்து ஆவணப்படுத்தினார். இப்படி எதிர்காலத்துல இந்த பகுதியில இருந்து கவிப்பித்தனம் செய்யும் போது ஒரு வளமான எழுத்து மரபு இந்த பகுதியிலே இருக்கு அப்படிங்கிறத நம்மால புரிஞ்சுக்க முடியும். ரெண்டாவது, வடார்காடு வட்டார மொழிக்கு வந்து அகராதி கிடையாது. ஆஹ் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். ஆக்சுவலா ஆஹ் நடுநாட்டு மொழியில கண்மணி குணசேகரன் ஒரு அகராதியை தயார் பண்ணியிருக்கிறார். இங்க வடநா வடார்காடு வட்டார வழக்கு சார்ந்த அகராதியை தயார் பண்றதுக்கு பெருமாள் முருகனுடைய துணைவியார் வந்து முயற்சி பண்ணாங்க. ஆனா அது ஆக்சுவலா பண்ணல. இன்னமும் இங்க பேசக்கூடிய மொழிகளை, அதாவது வட்டார மொழியை வந்து ஆவணப்படுத்தலை. இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இப்ப இந்த மொழி இலக்கியத்துல பதிவாகும் போது இது எப்படி பார்க்கப்படுது அப்படிங்கிற ஒரு ஒரு பிரச்சனையும் இருக்குது. இப்போ ஆஹ் வடார்காடு வட்டார மொழி கொச்சையானதாக பார்க்கக்கூடிய ஆஹ் ஒரு பொது புத்திய மனநிலை இருக்கிறத நான் பல நேரங்கள்ல பார்த்திருக்கிறேன். என்ன அப்படின்னா, இந்த பகுதியில பேசுறவங்களுக்கு ழகரம் வந்து வராது, சிறப்பு ழகரம் வந்து வராது. ஆக்சுவலா இவங்க அதுக்கு பதிலாக எந்த வார்த்தையை எந்த எழுத்தை பயன்படுத்துவாங்கன்னா யா தான் பயன்படுத்துவாங்க. இப்ப பழக்கம் அப்படின்னு ஒரு சொல்லு இருக்கு அப்படின்னா பயக்கம்னு தான் சொல்லுவாங்க. இப்ப இதே சொல்ல தென் மாவட்டத்துல பழக்கம் அப்படின்னு பயன்படுத்துறாங்க. ரெண்டுமே தப்பு தான். ஆனா பயக்கம் என்கிற சொல்லு கொச்சையானதாகவும் பழக்கம் என்கிற சொல்லு வந்து ஆஹ் கொச்சையானதுக்கு அப்பாற்பட்டதாகவும் பார்க்கக்கூடிய மனநிலை இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இது எப்படி இப்படி ஒரு மனநிலை உருவாச்சு அப்படிங்கிறது வந்து தெரியல. ஆனா இந்த கதைகள்லாம் நீங்க சத்தம் போட்டு படிச்சீங்க அப்படின்னா ஆஹ் அதாவது இப்படி ஒரு மொழி வந்து இருக்கா, ஒவ்வொரு சொல்லுமே வந்து ஏன் இப்படி இருக்கு அப்படிங்கிற மாதிரி பார்க்கக்கூடிய சூழல் வந்து இருக்கு. இந்த சூழல்ல தான் இவர் தொடர்ச்சியாக ஆஹ் தன்னுடைய படைப்புகளை, ஒரு நேரம் இல்லை அப்படின்னு சொன்னா கூட, போன வருஷம் சேங்கை அப்படின்னு ஒரு நாவலை எழுதினாரு. பல்வேறு நெருக்கடிக்கு இடையில மறுபடியும் இந்த வருஷம் ஜிகிட்டி அப்படிங்கிற ஒரு நாவலை எழுதியிருக்கிறார். இவருடைய நிலம் ஏறக்குறைய அந்த ராணிப்பேட்டை மாவட்டம் தான். ஆனா இந்த ராணிப்பேட்டை மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்தமாக வடார்காடு மாவட்டத்துக்கான ஒரு எழுத்தாக, ஒரு எழுத்தாளராக நாம் வந்து கவிப்பித்தனை முன்னிறுத்த முடியும். இந்த ஜிகிட்டி என்கிற நாவலை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, ரெண்டு களங்களை பத்தி இந்த ஜிகிட்டி நாவல் வந்து பேசுது. ஈமம் என்கிற நாவல் ஓரளவுக்கு அந்த அந்த பேர் வந்து ரொம்ப வெளிப்படையா இருக்கிற மாதிரி தெரியுது. ஆனா சேங்கை, ஆஹ் மடவழி, நீவாநதி, இப்ப இதெல்லாம் வந்து அந்த நாவலை வாசிச்சதுக்கு அப்புறம் தான் அதை புரிஞ்சிக்க முடியும். கூட காலைல வந்து ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, என்னன்னா இந்த ஜிகிட்டிக்கு பொருள் என்னன்னு எல்லாரும் கேட்கறாங்க அப்படின்னு. இந்த அட்டையிலேயே பாத்தீங்கன்னா இந்த ரெண்டு கதை உள்ள தன்மையும் தெரியுது. ஜிகிட்டி அப்படிங்கிறது ஒரு கதை, அந்த அட்டையில படமா இருக்கக்கூடிய கூத்து என்பது இன்னொரு கதை. இதுல ரெண்டு கதை இந்த நாவலுக்குள்ள இருக்கிறத பார்க்கலாம். ஆஹ் வட தமிழகத்துலதான் கூத்து என்கிற மரபு இன்னும் அழியாம வந்து பாதுகாக்கப்படுது. ஆனா அது முன்னாடி ஒரு முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி இந்த நாவல் ஏறக்குறைய ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சுல அந்த காலகட்டத்துல ஆரம்பிக்கிறதா ஒரு சில தடங்கள் இருக்குது. சுதந்திரம் பெற்று எட்டு ஆண்டுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இடத்துல எழுதியிருக்காரு அவர். அதெல்லாம் அந்த கால குறிப்பெல்லாம் வச்சு பார்க்கும்போது ஏறக்குறைய ஒரு ஐம்பது அறுபது வருஷ கதையை மூன்று தலைமுறை, அஹ் கடிகாசலம், இதுக்கப்புறம் கங்காதரன், சாரங்கன் என்கிற ஆஹ் இந்த மூன்று தலைமுறை கதையை இந்த நாவல்ல அவர் வந்து பேசியிருக்கிறாரு. இப்படி பார்க்கும்போது ஒரு அறுபது எழுபது வருஷத்துடைய அந்த காலகட்டம் இந்த நாவல்ல வந்து டிராவல் ஆகுது. அப்போ இந்த இந்த ஜிகிட்டி அப்படிங்கிறது ஒரு தொழில் சார்ந்த ஒரு ஒரு சொல்லு. ஆக்சுவலா ஊதுவத்தி தொழில்ல பயன்படுத்தக்கூடிய ஒரு வகையான மாவு அப்படிங்கிறது ஒரு நாவலுடைய முன்னாடியே எழுதியிருக்கிறார். ஒரு குறியீடாக இந்த நாவலுடைய அட்டை படமும் இதை தான் சொல்லுது. கூத்துக்களை கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு வர்றத இந்த இந்த நாவல் வந்து பதிவு பண்ணுது. ஏற்கனவே நீவாநதியிலையும் அந்த கூத்துக்கலையை பற்றி அவர் எழுதியிருக்கிறாரு. ஆஹ் இந்த கூத்துக்கலை அழியும் போது, ஒரு கலைஞன் அழியும் போது அவனோடு தொடர்புடைய கலையும் வந்து அழிஞ்சு போகும் அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே உணர்ந்திருக்கோம். இப்படி பார்க்கும்போது இதுல வரக்கூடிய அந்த கங்காதரன் என்கிற ஒரு ஒரு கேரக்டர், கூத்துக்கலையின் மீது மிகப்பெரிய நம்பிக்கை கொண்ட அந்த கேரக்டர், ஒரு கட்டத்துல அதனால வாழ முடியாது என்கிற சூழல்ல அதை விட்டுட்டு இன்னொரு தொழிலுக்கு மாறுறத வந்து பார்க்கிறோம். அதுதான் வந்து ஊதுவத்தி தொழில் அப்படிங்கிறது. இதுலயும் அவனால வந்து சக்சஸ்ஃபுல்லா வந்து செய்ய முடியல. கலை ஈடுபாடு கொண்டவர்களால பிற தொழில்களை உருப்படியாக செய்ய முடியாது அப்படிங்கிறது யதார்த்தத்துல நம்ம பல இடங்கள்ல பார்த்திருக்கிறோம். அப்போ இப்ப கூத்துக்கலை அப்படிங்கிறது என்னவா இருக்கு அப்படின்னா ஒரு சடங்காக இருக்கிறத நம்ம பாக்குறோம். இதுலயே அவர் வந்து எழுதியிருப்பாரு. ஏன்னா இவங்களே சினிமா பாட்டுக்கு மாறினதெல்லாம் முதல்ல அஹ் சுயமாக எழுதி பாடிய ஒரு காலகட்டம் மறைந்து திரைப்படங்கள்ல புகழ் பெற்றிருந்த பாடல்களை தம்முடைய அந்த கூத்துக்கு பயன்படுத்திருக்கக்கூடிய அந்த மரபு உள்ள வர ஆரம்பிக்குது. ரெண்டாவது, ஆஹ் பார்வையாளர்களுக்கும் அந்த கலைஞர்களுக்குமான இடைவெளியை குறைக்கக்கூடிய நபராக இந்த கூத்துல வரக்கூடிய கட்டியங்காரன் வந்து இருக்கிறான். இது இன்னைக்கு எப்படி மாறிடுச்சு அப்படின்னா, கட்டியங்காரன் பேசக்கூடிய அஹ், வசனங்கள் எல்லாமே வந்து இரட்டை அர்த்தம் உடைய பாலியல் சொற்கள் அதிகமாக கலந்து பேசக்கூடிய, ஏன்னா அப்பதான் நாலு பேர் சிரிக்கிறாங்க. இதெல்லாம் வந்து வீழ்ச்சி தான் இது ஆக்சுவலா. இந்த வீழ்ச்சியையும் இந்த நாவல் வந்து பதிவு செய்யுது. அஹ், தென் வட மாவட்டங்கள்ல உயிர்ப்போடு இருந்த கூத்து, நிறைய நாடக குழுக்கள் இன்னைக்கும் வட மாவட்டங்கள்ல உண்டு. என்னன்னா திருவிழா சம்பந்தம், அதாவது திருவிழா நாட்கள்ல மட்டுமே அந்த கூத்தை இன்னைக்கு வந்து ந- நடத்திட்டு வராங்க. அப்ப என்னன்னா ஒரு சடங்காக வந்து மாறுது. அப்போ இந்த சடங்குகள், இந்த சடங்கின் மேல நம்பிக்கை இழக்கக்கூடிய ஒரு தலைமுறை, அடுத்த தலைமுறை, இப்ப அதுக்கு அடுத்த தலைமுறை உருவாகும் போது இந்த கூத்து என்கிற மரபு ஒட்டுமொத்தமாக இல்லாமல் போறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கு. இதை வந்து ஒரு பகுதியாக இந்த நாவல் வந்து பேசுது. ரொம்ப தீவிரமா வந்து எழுதியிருக்கிறாரு. ஆக்சுவலா கவிப்பித்தனை பொறுத்த வரைக்கும் வர்ணனை, ஒரு ஒரு நிகழ்வை பத்தி அவர் தரக்கூடிய அந்த வர்ணனை இருக்குங்க, ரொம்ப பயங்கர நுணுக்கமானது. ஒரு இடத்துல அந்த புளி சாதம் கிளறத பத்தி வரும். அதெல்லாம் பார்க்கும்போது அச்சு அசலாக அந்த மாவட்டத்தை சார்ந்தவங்கள தான் ரொம்ப ந- அணுக்கமாக அது இருக்கிறத பார்க்கலாம். என்னென்ன பண்ணுவாங்களோ அவ்வளத்தையும் எழுதுறாரு. இந்த இந்த விளக்கம் இருக்குதுல்ல, அதுதான் ரொம்ப முக்கியமான இருக்கும். கதை அப்படின்னு பார்க்கும்போது நீங்க வந்து <clears throat> ரெண்டு பக்கத்துக்குள்ள இந்த நாவலுடைய கதையை சுருக்க முடியும். ஆனா நிலம் சார்ந்த அந்த வர்ணனை, மனிதர்கள் சார்ந்த அந்த வர்ணனை, அகத்தை எழுத்துல கொண்டு வர்றது, அந்த சூழலை எழுத்துல கொண்டு வர்றது அப்படிங்கிறது இவருடைய எழுத்துடைய பலமாக இருக்கிறத நம்ம பார்க்கலாம். இன்னொரு பகுதி என்னன்னா, இந்த கலை அழிஞ்சு போனதுக்கு அப்புறம் அதுக்கப்புறம் யாரும் கூத்து சொல்லி கொடுக்க வரல. கங்காதரனுக்கு அப்புறம் யாரும் கூத்து சொல்லி கொடுக்க வரல. இப்போ ஊதுவத்தி தொழிலுக்கு போறாங்க. ஊதுவத்தி தொழில் எனக்கு உண்மையிலேயே ராணிப்பேட்டை பக்கம் செய்யறது எனக்கு தெரியாது. நாவலை படிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது. இந்த அந்த பகுதியில இது ஒரு பெரிய வாழ்வதற்கு ஆதாரமான ஒரு தொழிலாக இந்த ஊதுவத்தி உருட்டக்கூடிய தொழில் வந்து இருந்திருக்கு அப்படிங்கிறது. இலக்கியங்களின் மூலமாக தான் இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியதா. இதனுடைய ஆஹ் ஒட்டுமொத்தமான அந்த ஊதுவத்தி தொழிலில் வந்து எப்படி ஈடுபடுறாங்க, ஆஹ் பெண்கள் இதுல வரக்கூடிய கங்காதரன் என்கிற ஒரு கேரக்டரா இருந்தாலும் சரிதான், இந்த நாவலை பொறுத்த வரைக்கும் இந்த பூச்சி ராணி அப்படின்னு ஒரு ரெண்டு பெண் கேரக்டரை இதுல வந்து உருவாக்கியிருக்காரு. அந்த பெண் கேரக்டர் தான் இந்த நாவலை ஒட்டுமொத்தமாக தாங்குது. ஆக்சுவலா இந்த இவருடைய மையத்தை சுற்றி தான் கடிகாசலம், கங்காதரன், சங்கரன் என்கிற அந்த குடும்பத்துடைய ஆண்கள் செயல்படுறத பார்க்கலாம். இந்த பூச்சி என்கிற அந்த பெண் அந்த உழைப்பின் மீது தீவிர நம்பிக்கை கொண்டவள். என்னைக்குமே அந்த உழைப்பை வந்து விட்டு கொடுத்துடாம மூன்று ஆண்களையுமே, தன்னுடைய கணவன், மகன், பேரன், பேத்தி எல்லாரையுமே இவ தன்னுடைய அந்த சொற்ப வருமானத்தின் மூலமாக தான் வந்து காப்பாத்துறா. இந்த பகுதியை ஒட்டுமொத்தமாக நீங்க பார்க்கும்போது இந்த வடார்காடு மாவட்டம் என்பது ஒவ்வொரு குடும்பத்தையும் தாங்கக்கூடியவர்கள் பெண்களாகத்தான் இருப்பாங்க. அந்த பெண்கள் கொஞ்சம் அறிவுபூர்வமாகவும் இருக்கிற அந்த குடும்பங்கள் ரொம்ப முன்னோக்கி வர்றதையும், அப்படி இல்லாத அந்த குடும்பங்கள் தான் வந்து பின்னோக்கி போறதையும் பார்க்கலாம். பெரும்பாலும் தொண்ணூறு சதவீதம் இருக்கக்கூடிய குடும்பங்கள் பெண்கள் சார்ந்தே இயங்குறத பார்க்கலாம். அப்படிதான் இந்த நாவல்லையும் அவர் வந்து பதிவு செய்திருக்கார். இந்த ராணி, பூச்சி என்கிற அந்த ரெண்டு கதாபாத்திரம். அதுக்கு அடுத்தது இதுல சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, இது உண்மையிலேயே அவருக்கு ஒரு அப்படி ஒரு எண்ணம் இருக்கா என்னன்னு தெரியல. ஆனா இதுல அந்த கடவுள் நம்பிக்கை சார்ந்து பிரதிக்குள்ளேயே வருது. அது தனியா எழுதல. ஒவ்வொரு பிரச்சனை வரும்போதும் அந்த ரெண்டு பெண்களும் ஓடி ஓடி சாமி கும்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஆனா அந்த சாமி வந்து ஒரு நாளும் அவங்களுக்கு எந்த உதவியும் செய்யல அப்படிங்கிறத இந்த பிரதியில வந்து ஊடுபாவா இருக்கிறத பார்க்கலாம். கடவுள் நம்பிக்கை தீவிரமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு பகுதிகள்ல அதுவும் ஒண்ணு. நிறைய கோயில்கள், சிறு தெய்வங்கள் இவ்வளவு இருக்கும் போதும் இது வந்து எதேச்சையாக இந்த மாதிரி பிரதியில நடந்திருக்கா, இல்ல வந்து இவர் திட்டமிட்டு தான் இதை செஞ்சாரா அப்படின்னா, ஒட்டுமொத்தமாக இந்த டெக்ஸ்ட் வந்து கடவுளை வந்து காலி பண்ணு. ஒண்ணுமே வந்து கடவுளால நடக்காது, அவரால் ஒண்ணுமே செய்ய முடியாது, வெறும் பார்வையாளர் மட்டும்தான் அப்படிங்கிறத இந்த பெண்கள் கடைசியில வந்து உணர்றாங்க. இதுல அந்த பொண்ணு வந்து அந்த பூச்சி என்கிற அந்த அம்மா தற்கொலை செய்து கொள்ள தேர்ந்தெடுத்த இடம் வந்து திருப்பதி. இந்த இந்த ஒரு கேரக்டரை மட்டுமே நம்ம படிக்கும்போது அவ்வளவு கனமான ஒரு கேரக்டராக, ஒரு காவியத்துல வரக்கூடிய பெண்களுக்கு நிகரான ஒரு கதாபாத்திரமாக அந்த பூச்சி கதாபாத்திரத்தை ஒரு உருவாக்கி இருக்கிறார். இந்த ராணி கூட இடையில கொஞ்சம் நம்பிக்கை இழந்துருவா. அவ தான் தற்கொலை பண்ணிக்க ரெண்டு தடவை முயற்சி பண்றா ஆக்சுவலா. ஆனா இந்த அம்மா வந்து கடைசி வரைக்கும் பிச்சை எடுக்கக்கூடாது, ஆஹ் உழைச்சி தான் சாப்பிடணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோட இருக்கக்கூடிய ஒரு கதாபாத்திரம் அது. அந்த வகையில பார்க்கும்போது மூன்று ஆண்கள் ஆக்சுவலா வந்து க கங்காதரன் தான் மையம், கடிகாசலம் அவங்க அப்பா, ஆஹ் சங்கரன் மகன். ஆக்சுவலா மகனுக்கு பெரிய ரோல் கிடையாது. ஆனா அப்பாவுடைய கதையும் ஆஹ் மகனுடைய கதையும், அதாவது கங்காதரனுடைய கதையும் தான் இதுல வந்து சொல்லப்படுது. நான் இந்த ரெண்டு கதாபாத்திரத்தை விட நமக்கு நீங்க வ- இந்த நாவலை வாசிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் எந்த கதாபாத்திரம் வந்து மனசுல நிற்கும் அப்படின்னா இந்த பூச்சி கதாபாத்திரம் தான் மனசுல வந்து நிற்கும். அப்படி இது என்ன, இதுதான் யதார்த்தம். இது நானே பார்த்திருக்கிறேன். எல்லா பெரும்பாலான குடும்பங்கள் எங்க ஊர்ல தான் பெண்களை மையமிட்டு தான். ஆண்கள் வந்து பெ- பெரும்பாலும் அஹ், எல்லா பகுதியிலும் இருக்கிற மாதிரி தான் அங்கேயும் சம்பாதிக்கிறத முக்காவாசி வந்து குடிச்சே அழிச்சிருவாங்க. அதனால ஒவ்வொரு குடும்பமும் பெண்கள் சார்ந்தே இயங்குது அப்படிங்கிறது இந்த நாவல் அஹ், திரும்ப திரும்ப முன் வச்சுக்கிட்டே இருக்குது. அதுக்கடுத்து இவங்களுடைய அந்த அந்த பெண்களுடைய அந்த போராட்ட குணம், இது இது எல்லாத்தையுமே இந்த நாவல் ஒட்டு மொத்தமாக அந்த அந்த ஒரு கதாபாத்திரத்தை மையமா வச்சுக்கிட்டு இயங்குது. ஆனா மேலோட்டமாக பார்க்கும்போது அந்த கூத்து கலைஞன், இந்த அட்டை கூட அட்டை கூட பாருங்க, ஒரு கூத்து கலைஞனை தான் முன்னிறுத்தி போட்டிருக்காங்க கீழே. ஆனா இந்த நாவலை ப- வாசிச்சதுக்கு அப்புறம் தான் தெரியுது இவனுக்கு பெரிய ரோலே கிடையாது அப்படின்னு சொல்லி. அஹ் ஏற்கனவே அந்த ஈமம் நாவல்லே அப்படிதான் இருக்கும். ரெண்டாவது கவிப்பித்தனுடைய நாவல்ல ஒரு குடும்பத்தின் மீது ரொம்ப கவனம் செலுத்தி அவர் எழுதியிருப்பார். பக்கத்து குடும்ப பக்கத்து குடும்பங்கள் அல்லது அந்த ஊர்ல இருக்கிறவங்க மேலெல்லாம் இவர் அதிகமான கவனம் வந்து செலுத்தல. அஹ் ஒரு குடும்பத்தை மட்டுமே மையப்படுத்தி தான் இந்த நாவல் வந்து போகுது. அஹ் கருணாகரன் என்கிற ஒரு நண்பன் கூட வந்தாலும் கூட அதை பத்தின விளக்கங்கள் ரொம்ப கம்மி. ரெண்டாவது இவருடைய இவருக்கு இந்த கங்காதரனுக்கு உம் கடிகாசலத்துக்கு முதல் மனைவி உண்டு. ஆஹ் அந்த குடும்பத்தை பத்தியும் பெரிய விவரணைகள் இல்லை. அவங்க அவங்களுக்கு ரெண்டு பசங்க இருக்கிறாங்க. ஒரு தகவலாக மட்ட மட்டும்தான் வருது. இதை வந்து இவர் ஒரு பா இவருடைய ஸ்டைலுன்னு கூட நம்ம நினைச்சுக்கலாம். இது இந்த பிரதி மேல ஒரு பெரிய விவாதம்லாம் செய்ய முடியாது. ஏன்னா இது இது தொடர்ச்சியாவே செய்யறாரு. ஏற்கனவே இந்த ஈமம் நாவல்லையும் அப்படிதான் இருக்குது, இதுலயும் அப்படிதான் இருக்குது. ஒரு குடும்பத்துடைய கதை, ஆனா அந்த குடும்பத்தை மையமா வச்சு அந்த சமூகத்துடைய கதையும் சொல்ல முயற்சி பண்றது ஆக்சுவலா. ஆனா பக்கத்து வீட்டுல என்ன நடந்ததுன்னு கூட தெரியாது. இப்படி இந்த பிரதி மேல பல்வேறு கருத்துக்களை நம்மால முன்வைக்க முடியும். இதை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இவருக்கு கதை முக்கியம் இல்லை. ரசனை முறை விமர்சனத்தின்படி டிகேசி, கானாசு அந்த குழு, அந்த ரசனை முறை திறனாய்வாளர்களை மையமா வச்சுக்கிட்டு மனசுல வச்சுக்கிட்டு இந்த பிரதியை பார்க்கும்போது உருவம் முக்கியம், உள்ளடக்கம் என்னவா இருந்தாலும் பரவாயில்ல. இதுல உருவம் ஒரு வட்டார மொழியில இவ்வளவு உயிரோட்டமாக ஒரு கதையை சொல்ல முடியும் அப்படிங்கிறத இந்த ஜிகிட்டி நாவல் நிரூபிச்சிருக்கிறத நம்ம பார்க்கலாம். என்னை பொறுத்த வரைக்கும் இது வந்து மிகையான ஒரு பாராட்டுன்னு நினைக்கல. ஆஹ் வடார்காடுடைய கி ராஜநாராயணனாகத்தான் நான் கவிப்பித்தனை பார்க்கிறேன். நன்றி.